கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சிறப்பாக இந்த தபசு காலங்களிலே இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய தவறுதல்களை மீறுதல்களை அறிக்கையிட்டு என் ஆண்டவருக்குள் வாழ்கிற ஒரு புதிய வாழ்க்கை கிணறாக அடியெடுத்து வைக்க தேவன் பிரியப்படுகிறார். உணர்ந்து அடியெடுத்து வைக்கும் பொழுது மேன்மைகளை தருகிறார். அந்த ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்து தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவான் நற்செய்தி முதலாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். God's dwelling place. இறைவன் எங்கே வசிக்கிறார் என்கிற கேள்வி பல சூழலே பல மக்கள் கேட்பது உண்டு. என் தேவன் இருக்கிற இடத்தை யாராவது அடையாளம் காட்ட முடியுமா? தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் என்கிறவரை எந்த இடத்திலே வைத்து எப்படி நான் கண்டு கொள்ளுவேன் என்று சொல்லி ஏங்குகிற மக்களும் உண்டு. ஒவ்வொரு இடங்களாக புனித தலங்கள் என்று சொல்லி புறப்பட்டு சென்று அங்கு ஆண்டவர் இருப்பார் நம்பிக்கையோடு செல்லுகிற மக்களும் உண்டு. ஆனால் ஆண்டவர் மனிதனை அலைக்கழிக்க விரும்பவில்லை. அவன் எப்பொழுதும் சிந்திக்காத ஒரு இடம் அவனுடைய இருதயம். ஆகவே ஆண்டவர் வசிக்க விரும்பினது அவனுடைய இருதயத்துல, அவனுடைய உள்ளத்துல. அவனுடைய உள்ளத்துல ஆண்டவர் தங்கி தாபரிக்க முற்பட்ட பொழுது அவன் தேட வேண்டிய இடத்தை அறிந்து கொள்வதற்காக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வசிக்கிற இடம் கையினால் கட்டப்பட்ட ஆலயம் அல்ல, நீங்கள் என் ஆலயமாயிருக்கிறீர்கள், நான் உங்களுக்குள் வாசமாயிருக்கிறேன். என் ஆண்டவருடைய இந்த கூற்றை புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் ஒரு தரிசனத்தால் பிடிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது இரண்டாம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு இரண்டாம் கடிதம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது பதினேழாவது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. அப்போ நான் ஆண்டவருக்குள் இருக்க வேண்டும், எனக்குள் இருக்கிற ஆண்டவருக்குள் நான் இருக்க வேண்டும். எனக்குள் இறைவனை நான் தேடாத பொழுது வெளியிலே நான் எங்கு தேடினாலும் என் ஆண்டவரை கண்டுபிடிக்க முடியாது. அன்புக்குரிய விசுவாசியே, வெளி அலங்காரத்தினால வெளி தேடலே ஆண்டவர் இல்லை, உனக்குள்ளே இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு உன்னை சரி செய்ய வேண்டிய இடங்களிலே சரி செய்து உன்னை அவருக்கு நேராக சீர்படுத்துவாயானால் வெற்றியின் வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்து இறைவனுடைய Dwelling place, இறைவன் வசிக்கிற இடம் வேறு எங்கோ அல்ல, எனக்குள்ளே என்று சொல்லி சாட்சி பகர முடியும்.
உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்கள் இருக்கிறவர் பெரியவர். புரிந்து கொள்ளுவோம், பற்றுதலோடு சாட்சி பகருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபை நீவால் எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர், எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறீர். நாங்கள் உம்மை புரிந்து கொண்டு உம்முடைய இடத்துல எங்களை ஒப்பு கொடுத்து வாழ உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.